அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அக்ஷயா ட்ரா வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நேற்று நம்ம பேட்டர்னில் என்னென்ன வீடியோ கொடுத்துருந்தோம், என்ன மெத்தேடு கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்தோம். பட் வந்து நம்ம கொடுத்த நம்பரில் நல்ல ஒரு பேட்டர்னுமே கொடுத்துருந்தோம். என்ன பேட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ எந்த நேரத்துலையும் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களும் ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்களுமே பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரிங்களா? இதுதான் என்னோடய ரெக்வஸ்ட்டாக சொல்கிறேன். நேற்று நம்ம என்ன பேட்டர்ன் கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சரியாக இந்த இடத்துல five seven four seven seven ஃபைவ்ங்கிற ஒரு மெத்தடு கரெக்டாக வந்து இந்த இடத்துல C board, A board, B போர்டுங்கிற மாதிரி இந்த இடத்துல லாக் ஆகும்னுட்டு நம்ம ஒரு சூப்பரான பேட்டர்னையும் கொடுத்தோம். எப்படி கொடுத்தோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செவன் ஃபோர் ஃபைவ்னு கீழேருந்து மேலே செவன் ஃபோர் ஃபைவ்னு க்ளோஸ் ஆகும். அப்போ ஃபைவ்னு க்ளோஸ் ஆனிச்சுன்னா நமக்கு இந்த இடத்துலையும் எந்த நம்பர் வரும், செவன் ஃபோர் ஃபைவ்னு மேலேருந்து கீழேருந்து க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சி போர்டில் இன்றைக்கி சூப்பராக ஒரு நம்பர் வின்னிங் எடுத்திருப்போம். சரிங்களா? அதே போல் அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பி போர்டில் என்ன நம்பர் எடுத்திருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீழேருந்து ஃபைவ் செவன் செவன் எடுத்திருப்பாங்க. நம்ம இந்த பேட்டர்னை தான் நேற்று நம்ம வீடியோவில் போடும்பொழுது என்ன பண்ணோன்னா, இந்த இடத்துல வந்து இன்றைக்கி ரிசல்ட் வந்து நாலு, ஆனால் நம்ம கணிச்சதை வந்து ஏழு ஏழு அஞ்சு அப்படிங்கிற மாதிரி கணிச்சோம். பட் ரிசல்ட் வந்து நாலு ஏழு அஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த பேட்டர்னை அப்படியே கீழேருந்து மேலாகவும் மேலிருந்து கீழாகுங்கிற மாதிரி பக்காவாக ஃபோர் செவன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பரை வின்னிங் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதனால் என்ன விஷயம், ஏன் இந்த seven four five seven four five அப்படிங்கிற நம்பர் வந்துட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரங்களில் சரிங்களா, நம்ம இருபத்தி நாலாம் தேதி தொடங்கி ஒரு நாலு நாட்கள் நம்ம வீடியோ போடக்கூடிய முதல் நாளே இருபத்தி நாலாம் தேதி சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதலாக முப்பத்தோரு நாட்களுமே அதிகபட்ச ரிசல்ட்டில் வரக்கூடிய எண்கள் வந்து ஏழு அஞ்சு நாலு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரியாக முப்பத்தொன்னாந்தேதி வரைக்குமே அந்த நம்பருங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த நம்பருங்களை வின்னிங் கொடுத்தாங்க. சரிங்களா? நம்ம அது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இருபத்தி நாலாம் தேதியிலேருந்தே இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லி கொடுத்தோம். இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று அப்படிங்கிற இந்த அஞ்சு ஆறு நாட்களுமே நல்ல ஒரு ஆல்போர்டு மெத்தடை கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த மாதமும் தொடங்கிய முதல் நாளே ஓகேங்களா, அதே செவன் ஃபோர் ஃபைவ் பேட்டர்னில் செவன் ஃபோர் ஃபைவ் நைன் பேட்டர்னில் ஃபோர் ஃபைவ் சூப்பராக க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லாத்துக்குமே ஒரு சிறந்த ஒரு ஐடியா கொடுத்துருந்தேன். என்ன கொடுத்துருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஏழு நாலு அஞ்சுன்னு வந்துச்சுன்னா ஓகேங்களா, ஏழு நாலுன்னு வந்துச்சுன்னா அடுத்து அஞ்சு தான் வரும். அதே போல் இந்த அஞ்சு ஏழு அப்படின்னு வரும்பொழுது இங்கே நாலு தான் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். சரிங்களா? அப்போ இந்த அஞ்சு ஏழு நாலு நாலு ஏழு அஞ்சுன்னு சொல்லி கரெக்டாக நம்ம எடுத்திருந்தாலும் நேற்று இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த மெத்தடு ஓகேங்களா, இந்த பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆணுச்சு அப்படிங்கிறதுனால தான் ஒரு சிறந்த பிசி வின்னிங் நம்பர் நம்மளால் எடுக்க முடிஞ்சுது. அது ஏன் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுத்துருந்த மெத்தடு என்ன மெத்தடு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சரிங்களா?
அப்போ நேற்று வந்து ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நம்ம கொடுத்துருந்தது ஒன் ஃபோர் செவன் ஃபைவும் செவன் ஃபோர் செவன் ஃபைவ்ங்கிறத நம்பரை கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டு ஃபோர் டிஜிட்டில் ஃபோர் டூ ஃபோர் ஃபைவ் அப்படின்னு வந்துச்சு. அப்போ நம்ம ஒன் ஃபோர் செவன் ஃபைவும் செவன் ஃபோர் செவன் ஃபைவும் கொடுத்துருந்த இந்த ரெண்டு எண்களுமே ஹண்ட்ரட் ருபீஸ்லேயோ அல்லது நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்கனாலும் த்ரீ டிஜிட்டாக எடுத்து நானூற்றி எழுபத்தஞ்சி நானூற்றி எழுபத்தஞ்சின்னு ட்ரை பண்ணியிருந்தாலும் ஓகேங்களா. அப்போ நமக்கு என்ன நம்பர் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் கண்டிப்பாக ஒரு ஐம்பது ரூபாயோ அல்லது நூறுரூவாயோ ஒரு போட்ட காசுக்கு முதல் அப்படிங்கிற மாதிரி நல்லா கின்னிங் கிடச்சிருக்கும். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்னில் வந்து நம்ம என்ன பேட்டர்ன் கொடுத்தோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அதற்கு பிறகு நம்ம த்ரீ டிஜிட்டு ஓகேங்களா, ஃபோர் டிஜிட்டில் ஒரு மூணு நம்பர் ஃபாலோ பண்ணுங்கள், ஒன்றாந்தேதி முதலாக அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னோம். அதில் வந்து three double four five, three four five four, three five five double four அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். சரிங்களா? அந்த நம்பரை கரெக்டாக நீங்கள் மேலே தான் நான் எழுதி போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். நேற்று வந்த result four two four five. அப்போ நம்ம கொடுத்துருந்த த்ரீ ஃபோர் ஃபோர் ஃபைவ் எக்ஸாக்டாக ஃபோர் டூ ஃபோர் ஃபைவ்ல பிசி பக்காவாக ஒரு வின்னிங் ஆனிச்சு. நிறைய நண்பர்கள் நம்ம வாட்ஸ்அப் குழுவில் உள்ள நண்பர்களுமே சொன்னாங்க, நல்ல மெத்தேடு பிரதர், சூப்பராக ஒரு ஆயிரரூவா வின்னிங் கிடச்சிது அல்லது ஒரு ரெண்டாயிரரூவா வின்னிங் கிடச்சிது அப்படின்னு சொன்னாங்க. மினிமம் ஒரு செட்டாவது ட்ரை பண்ணேன், த்ரீ டிஜிட்டில் ட்ரை பண்ண ஒரு ஐநூறுரூவா கிடச்சிதுங்கிற ஒரு நல்ல விஷயத்தையுமே சொன்னாங்க. ரொம்ப வாழ்த்துக்கள், அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இந்த மெத்தடில் வந்து நம்ம என்ன விஷயத்தை பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருந்தோம் இந்த த்ரீ டபுள் ஃபோர் ஃபைவ் ஓகேங்களா. இந்த ரிசல்ட்டே பாருங்கள், த்ரீ டபுள் ஃபோர் ஃபைவ் எக்ஸாக்டாக நம்ம எடுத்திருந்த இந்த சிக்ஸ் டிஜிட் சிக்ஸ் டிஜிட்டல் ஸ்லாட்லேயே பாருங்கள் three double four two four ஃபைவ்னு இருக்கும். அப்போ நம்ம எடுத்தது த்ரீ டபுள் ஃபோர் ஃபைவ். ஒரு வேளை இந்த த்ரீ டபுள் ஃபோர் அப்படிங்கிற நம்பர் எக்ஸ்ஒய்டி போர்டில் வராமல் டிஏபி அப்படிங்கிற போர்டில் வந்துருந்துச்சுன்னா double three double four five அப்படின்னு சூப்பரான ஒரு வின்னிங் ஓகேங்களா. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் எக்ஸ்ஒயில் முப்பத்தி நாலு இருக்குது. சரிங்களா? அதே போல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலுன்னு இருக்குது. இந்த போர்டை கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம எடுத்திருந்த நம்பரை வச்சு கரெக்டாக டிக்கெட்டை வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுத்திருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங் வந்து ஃபோர் டிஜிட்டில் கிடச்சிருக்கும். டிக்கெட் செலெக்ஷன் பண்ணி விளாண்டவங்களுக்கும் நல்ல ஒரு வின்னிங் கிடச்சிருக்க வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து இதுதான். நம்ம இந்த பேட்டர்னை எப்படி எடுத்தோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? அப்போ இந்த மெத்தடில் நம்ம என்ன நம்பர் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஃபோர் ஃபைவ்ல இந்த ஃபோர் இருக்கு இல்லைங்களா, த்ரீ டபுள் ஃபோர் ஃபைவ்ல அந்த ஃபோரு கரெக்டாக போர்டு வந்து டி போர்ட்லேயே ஃபோர் உட்காந்துருக்கும். இப்போ இந்த மூணுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பரை வந்து ஒருத்த நம்பரை வந்து குறைச்சி ஓகேங்களா, ரெண்டுக்கு மூணு அப்படிங்கிற நம்பரை வந்து மூணுக்கு ரெண்டாக குறைச்சி நமக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் டூ ஃபோர் ஃபைவ்னு சூப்பராக முடிச்சிருப்பாங்க. சரியாக கொஞ்சம் யோசித்து சரியாக இன்னொரு மெத்தடையும் ட்ரை பண்ணியிருந்தால் நம்ம அந்த அழகான ஒரு ஃபோர் டியை வந்து சூப்பராக வின் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் விஷயத்தை வந்து நம்ம என்னென்ன எவ்வளோ சிம்பிளாக நம்ம சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத இன்னும் கவனமாக கேளுங்க.
நேற்று வந்து நம்ம எடுத்திருந்த பேட்டர்னில் எந்த இடத்துல நமக்கு விஷயத்தை எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர் ஃபோர் ஃபைவ்ங்கிறத இம்பார்ட்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுன்னு சொன்னோம். ஏன்னா இந்த இடத்துலையும் த்ரீ ஃபோர் ஃபோர் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வருது. அப்போ இங்கேயும் அந்த நம்பர் வருதுங்கிறதுனால தான் எனக்கு இந்த இடம் ரொம்ப ஹைலைட்டாக தெரிஞ்சதுனால எழுதி போட்டேன். அப்போ நேற்று நம்ம எடுத்திருந்த கணிப்பில் எந்த நம்பர் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த த்ரீ டபுள் ஃபோர் ஃபைவ் தான் நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? இந்த நம்பர் மேலேயுமே பயணிக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், த்ரீ ஃபோர் ஃபைவ் ஃபோர்ன்ட்டு இந்த நம்பர் இங்கேயும் இருக்கிறதுனால ரெண்டு இடங்கள்ல அந்த நம்பர் பயணிக்கிறதுனால ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சதுனால எழுதி போட்டேன். இதை இன்னும் கொஞ்சம் கரெக்டாக கவனிச்சிருந்தா சரிங்களா, இந்த இடத்துல பாருங்கள், இந்த த்ரீ ஃபோர் ஃபோர் ஃபைவ்ல ஃபோர் ஃபைவ் ஒன் டூன்னு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? ஃபோர் ஃபைவ் ஒன் டூ number இருக்கும். அதுக்கு பக்கத்தில் உள்ள நம்பரும் பார்த்தீங்கன்னா ஒன் டூ ஃபோர் ஃபைவ்னு இருக்கும். அப்போ இந்த நம்பரும் ரெண்டு இடங்களில் பயணிக்கும் பொழுது நேற்று வந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டூ ஃபோர் ஃபைவ் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபோர் டூ இருக்குது. அப்போ சூப்பராக வந்து ஒரு மெத்தடுமே இருந்தது. சரிங்களா? அப்போ இந்த இடத்துல டி போர்டு ஒன்று தான் வந்துச்சு, இந்த இடத்துலையும் டி போர்டு ஒன்று தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம என்ன எடுத்திருக்கலாம்னா இந்த நம்பரையும் சப்போர்ட்டுக்கு எடுத்திருந்தால், ஓகேங்களா, அந்த நம்பர் சப்போர்ட்டுக்கு எடுத்திருந்தால் one two four five four two four five அப்படின்னு ரிசல்ட்டாக வந்திருக்கும். இதில் நமக்கு இந்த டூ ஃபோர் ஃபைவ் வந்து எக்ஸாக்டாக த்ரீ டி ஒரு வின்னிங் கிடச்சிருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? இந்த மாதிரியும் எடுத்திருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நம்ம எடுத்த இந்த பேட்டர்னில் கரெக்டாக ஏன் வந்து இந்த நம்பருங்க இப்படி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சி போர்டில் அஞ்சு தான் மேக்ஸிமம் வரும் அப்படிங்கிறத கொடுத்தோம். நாற்பத்தஞ்சுங்கிற பேரோடையும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னா நல்ல ஒரு வின்னிங் வந்து த்ரீ டிஜிட் ஒன்றாம் தேதியே நம்ம கிடச்சிருக்கும். பட் பிசியில் வின்னிங் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் இதுக்கு அடுத்த பேட்டர்னில் என்ன நம்பர்கள் நமக்கு பயணிக்கும், ஓகேங்களா, அந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பார்க்கணும். நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாம் தேதி நல்ல ஒரு வாய்ப்புகளை கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கண்டினியூவாக வீடியோ வரும், அதையும் தொடர்ந்து பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.